என்னது, முருகனை போலவே ஐயப்பனுக்கும் 6 படை வீடு இருக்கா? ஆமாங்க. முருகனுக்கு எப்படி திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், திருஆவினன்குடி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை அப்படின்னு 6 படை வீடுகள் இருக்கோ, அதே போல் ஐயப்பனுக்கும் 6 படை வீடு இருக்குங்க. இந்த ஸ்தலங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே கமெண்ட் பாக்ஸில் சுவாமியே சரணம் Ayyappa அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு பாருங்கள். முதலாம் படை வீடான எருமேலி, இது கேரளாவில் கோட்டயம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. ஐயப்பன் மகிழ்ச்சி அப்படிங்கிற ஒரு அரக்கியை கொன்றதுக்கப்புறம் இங்கே வந்து அந்த இதை விழா மாதிரி கொண்டாடி இருக்காங்க. சபரிமலைக்கு போகிற யாத்திரை வந்துட்டு இங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இரண்டாம் படை வீடு வந்துட்டு அச்சன்கோவில், கேரளாவில் பத்தனம்திட்டா மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. இங்கே வந்துட்டு மலைப்பகுதிக்கு இடையில அவர் அமைஞ்சு அருள்பாலிச்சிட்ருக்காருங்க. பக்கத்துலேயே பூதத்தான் மற்றும் கருப்பசாமி இவங்க 2 பேருக்குமே ஒரு ஸ்தலம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மூன்றாம் படை வீடான Kulathupuzha, இதுவும் கேரளாவில் பத்தனம்திட்டா அப்படிங்கிற ஒரு மாவட்டத்தில் தாங்க அமைஞ்சிருக்குது. பசுமையான காட்டுப்பகுதிக்கு இடையில தான் இந்த ஒரு ஸ்தலமும் அமைஞ்சிருக்குது. இங்கே வந்துட்டு ஐயப்பனை வீரத்தன்மையால் சுற்றி காட்டுறாங்கங்க. அடுத்தது நான்காம் படை வீடான ஆரியங்காவு, இதுவும் கேரளாவில் தான் கொல்லம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. ஐயப்பன் வந்துட்டு பாண்டிய ராஜாவால் வந்துட்டு வரவேற்கப்பட்ட ஒரு இடம் அப்படிங்கிற மாதிரியே சொல்கிறாங்க. இங்கே அதாவது சபரிமலையில் எத்தனை 18 படிகள் வந்துட்டு ஒரு சுட்டி காட்டும் பொருளாக இருக்கிற மாதிரி இங்கேயும் 18 படிகள் வந்துட்டு இருக்குதுங்க. ஐந்தாம் படை வீடான பந்தளம், இதுவும் கேரளாவில் பத்தனம்திட்டா அப்படிங்கிற ஒரு மாவட்டத்தில் தாங்க அமைஞ்சிருக்குது. ஐயப்பன் சின்ன வயசில் வாழ்ந்த இடம், அதாவது பந்தள அரசர் வந்துட்டு இவரை தத்தெடுத்துட்டு போன இடம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே வந்துட்டு பந்தள அரண்மனை, இன்னொன்று வந்துட்டு வாலியக்காவு அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப முக்கியமான ஒரு இடம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆறாம் படை வீடான சபரிமலை தாங்க அமைஞ்சிருக்குது. இது கேரளாவில் பத்தனம்திட்டா மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குது. ஐயப்பனுடைய இறுதி புண்ணிய சேஸ்திரம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. 18 படிகள் வந்துட்டு இங்கே அமைஞ்சிருக்குதுங்க.